trade number

பிஜேபி வைத்திருக்கின்றதோ பாசிச பாரதிய ஜனதாவினுடைய அந்த கொள்கையாக இருக்கின்றதோ அதையே இன்னைக்கு வந்து இவர் அரசினுடைய கொள்கையாக வந்து சொல்கிறான்னு சொன்னா அவர் எந்த அளவிற்கு இவர்கள் முதலாளித்துவத்திற்கு வந்து இவர்கள் வந்து சேவகம் செய்கிறாங்கன்றதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும் இன்றைய தின செய்தியின் சிந்தனை நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால் பீகார் மாநிலத்தில் நடக்கக்கூடிய அரசியல் அவலங்கள் பற்றி சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம் சமீபத்தில் பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்து பாரதிய ஜனதாவுடனான அந்த கூட்டணி கட்சி ஆட்சி அமைத்திருக்கின்றது நடைபெற்று முடிந்த அந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நூத்தி ஒன்பது இடங்களிலும் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் முப்பத்தி ஏழு இடங்களிலும் வெற்றி பெற்று அங்கே இன்றைக்கு நிதிஷ்குமார் தலைமையில் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் தேர்தல் முடிந்து ஆட்சி அமைத்த பிறகு அமைச்சரவை அமைக்கப்படுகின்றது அதில் நடக்கக்கூடிய அவலங்களை நாம் பார்த்தோம் என்றால் மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு அமைச்சர் அமைச்சர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள் இதில் மிக அதிகமான அளவு பாரதிய ஜனதா ஜனதாக்கிடம் ஒதுக்கப்படுகின்றது மிக முக்கியமான துறைகள் அனைத்துமே பாரதிய ஜனதாவினுடைய எம்பிக்களுக்கு ஒதுக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம் உள்துறை அமைச்சகம் பாரதிய ஜனதாக்கு ஒதுக்கப்படுகின்றது சார் அமைச்சகம் பாரதிய ஜனதா ஒதுக்கப்படுகின்றது விளையாட்டுத்துறை பாரதிய ஜனதாவுக்கு ஒதுக்கப்படுகின்றது உயர்கல்வித்துறை பாரதிய ஜனதாக்கு ஒதுக்கப்படுகின்றது தகவல் தொழில்நுட்ப துறை பாரத ஜாக்கு ஒதுக்கப்படுகின்றது விவசாயத்துறை பாரதிய ஜனதா கென்று மிக முக்கியமான அமைச்சகங்களை பார்த்தோம் என்று சொன்னால் பாரதிய ஜனதாக்கு அமைச்சகங்கள் எல்லாமே கொடுக்கப்படுறத வெறுமனே இந்த நிதிஷ்குமார் தலைமையிலான ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய செயல்படுவார் என்பதை ஊர்ஜிதப்படுத்தும் தன்னுடைய முதலாளிக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று அந்த முதலாளித்துவத்திற்கு இவர் சேவகம் செய்கின்ற விஷயத்தை இதன் மூலமாக இவர் பிரதிபலித்திருக்கின்றார் அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மிக முக்கியமான அந்த மாநிலத்தினுடைய இலாக்காக்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு பாரதிய ஜனதாக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கத பாக்குறோம் இது மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போது வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருக்குது என்ன அப்படின்னு சொன்னா இந்த நிதிஷ்குமார் தலைமையிலான ஆட்சி அமைத்து அதன் மூலமாக அந்த அரசு தகவல் ஒன்றை வெளியிடுகின்றார்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய முப்பத்தி மாவட்டங்கள் இந்த முப்பத்தி மாவட்டங்களிலும் எல்லா மாநிலங்களிலும் ஒவ்வொரு சனாதன தர்மத்தை ஊக்குவிப்பதற்காக வேண்டி சனாதன தர்மத்தை மேம்படுத்துவதற்காக வேண்டி உறுப்பாளர் ஒருவரும் நியமிக்கப்படுவார் இவர் கோயில்களில் இருக்கக்கூடிய தலைமை பூசாரிகள் இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைப்பாளராக இவர் இருப்பார் என்று சொல்லி இவருடைய வேலை என்னென்ன மாதிரியான வேலைகளை செய்வார் என்று இந்த விஷயங்களை தொகுக்கிறார் அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன மாநிலத்தினுடைய கலாச்சார பண்பாட்டை மேம்படுத்த வேண்டும் கோயில்களுடைய கலாச்சார பண்பாட்டை வந்து மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றைக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டு இதை யார் வெளியிடறாங்க பார்த்து சொன்னா பி எஸ்ஆர் டிசியுடைய தலைவர் ரன்பீர் நந்தன் இந்த அறிவிப்பு வந்து வெளியிடுறார் பொதுவாக எதை வந்து இவர்கள் சனாதனம் என்று இவர்கள் சொல்கின்றார்கள் சனாதனம் எப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகின்றது எல்லாம் இன்றைக்கு மக்கள் அனைவருமே அறிந்து வைத்திருக்கின்றார்கள் பொதுவாக மனுஸ்மிருதி என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை அடிப்படையாக வைத்து மக்களை வந்து பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் இந்த சனாதன தர்மம் பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம் கிடையாது சமூகத்தில் உயர்ந்தவர்கள் என்று சில பேர் இருப்பார்கள் அது மாதிரி தாழ்ந்த மக்கள் என்று சில பேர் இருப்பார்கள் என்று சொல்லி கடுமையான ஜாதி அடிப்படையில் மக்களை பிரித்து பாகுபாடு செய்யக்கூடிய மிகப்பெரிய அநியாயமான ஒரு விஷயம் தான் இந்த சனாதன தர்மம் யாரையெல்லாம் இவர்கள் உயர்நிலையில் வைத்திருக்கின்றார்கள் அவர்கள் அவர்களுக்கென்று ஒரு தனியாக ஒரு சட்டம் யாரெல்லாம் சமூகத்திலே தாழ்ந்த நிலையில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கென்று ஒரு தனியாக ஒரு சட்டம் உயர்நிலையில் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு தவறுகளை வந்து செய்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கான தண்டனை என்பதே வேறு பல இடங்களில் தண்டனையே வந்து அவர்களுக்கு கிடையாது அவர்கள் இது மாதிரி சாதாரண மனிதர்களோட சேர மாட்டார்கள் என்கின்ற ஒரு நிலைதான் இந்த சனாதன தர்மத்தினுடைய ஒரு அபத்தமான ஒரு விஷயம் அதிலேயே இவர்கள் யாரை இவர்கள் கீழ்நிலையில் உள்ளவர்கள் என்று சொல்கின்றார்களோ சூத்திரர்கள் என்ற பெயரை கொண்டு அழைக்கின்றார்களோ அவர்கள் ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டால் அவர்களுக்கான தண்டனை இரட்டிப்பு மடங்குவது தண்டனை அது மாதிரி ஏராளமான விஷயங்கள் யாரை இவர்கள் தாழ்ந்த நிலையில் வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடிய தெருக்களை வந்து அவர்கள் பயன்படுத்தக்கூடாது காலில் வந்து செருப்பணிந்து நடக்கக்கூடாது தோல்ல வந்து துண்டு போடக்கூடாது இது மாதிரி கோயில் இருக்குன்னு சொன்னா கோயில்களுக்குள்ளே வந்து இவர்கள் நுழைவதற்கு சிறிதளவும் வந்து அனுமதியே கிடையாது என்று இவர்கள் ஒரு சாராருக்கு வந்து மிக அதிகமான உரிமையையும் மற்ற சிலரை வந்து இவர்கள் நிலையை தான் இவர்கள் இந்த மனுஸ்மிருதி என்று சொல்லக்கூடிய நூல் சொல்லக்கூடிய சனாதன தர்மமாக இருக்குது அதிலும் குறிப்பாக பெண்கள் என்று வருகின்ற போது அவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி என்பது இதைவிட மிக அதிகமான உச்சகட்டம் குழந்தையாக இருக்கும்போதே பெண்களை வந்து திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று குழந்தை திருமணத்தை வந்து ஆதரிக்கக்கூடியதுதான் இந்த சனாதன தர்மத்தினுடைய அபத்தம் பெண்கள் யாராவது திருமணம் முடிந்து கணவர் இறந்து விட்டால் உடனடியாக மனையும் சேர்ந்து உடன்கட்டை ஏற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அது மாதிரி யாராவது விதவியாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு மறுமணம் செய்வதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது என்று ஒட்டுமொத்தமாக பெண்களுடைய உரிமைகளை எல்லாம் குளி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு அபத்தங்கள் நிறைந்தது தான் இந்த சனாதன தர்மம் இதையெல்லாம் இன்றைக்கு சமூகத்தில் இருந்து மீட்டெடுப்பதற்காக வேண்டி தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு தலைவர்கள் போராடி இன்றைக்கு ஒரு நிலையை வந்து பல மாநிலங்களில் கொண்டு வந்திருக்கிறான் மக்கள் எல்லாம் வந்து பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு பார்க்க கூடாது அனைவரையுமே சமம் இப்படி இஸ்லாமிய மார்க்கம் ஆரம்பத்திலேருந்து இந்த கருத்தை சொல்கின்றதோ அந்த அடிப்படையில் இன்றைக்கு பல பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னா சனாதனம் என்பது மனிதர்களுடைய உரிமையை வந்து குளி தோண்டி புதைக்கக்கூடிய விஷயம் என்று அதற்கு எதிராக குரல் கொடுத்து பல்வேறு இடங்கள்ல இருக்கிறத பார்க்கிறோம் இந்த கயவர்கள் என்ன பண்றாங்க இது மாதிரியான விஷயங்களை சமூகத்தில் இருந்து நாம் எடுத்து விடக்கூடாது அது மாதிரி சனாதனம் இல்லை என்று சொன்னால் யார் வேண்டுமானாலும் எந்த விதமான ஒரு பொறுப்புக்கும் வந்து விடலாம் கல்வியிலே யார் வேண்டுமானாலும் மேல்நிலைக்கு வந்து விடுவார்கள் வேலைவாய்ப்பில் யாருனாலும் மேல்நிலைக்கு வந்துடுவாங்க அதெல்லாம் வந்து வந்துவிடக் கூடாது மறுபடியும் என்னென்ன மூட நம்பிக்கைகளில் மக்கள் மூழ்கி இருந்தார்களோ அதை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த பாசிச பாஜகவனுடைய ஒரு கோர முகமா இருக்குது அதான் அவருடைய ஒட்டுமொத்த நோக்கமே அதுதான் அதனால தான் அவர்கள் இது மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து குக்குரைத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்ப அந்த அடிப்படையில் இதை வந்து மீண்டும் இது மாதிரியான மூட நம்பிக்கைகளை சமூகத்திலே அதிகமாக ஊக்குவிக்க வேண்டும் மக்களை எல்லாம் வந்து சிந்திக்காத பாமரர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இதனுடைய இந்த ஒரு அபாயத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி இன்றைக்கு நிதிஷ்குமார் தலைமையிலான ஆட்சி அமைத்த பிறகு அவர்கள் சொல்கின்றார்கள் சனாதனத்தை நாம் மீண்டும் கொண்டு வருவோம் என்று சொல்லது பார்க்கிறோம் அரசியல் சாசனத்தின் அடிப்படையில வந்து நம் நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாடு மதச்சார்பின்மை தான் அரசியல் சாசனத்துடைய மிகப்பெரிய ஒரு அஜெண்டா அதை எல்லாம் காலில் போட்டு முதித்துவிட்டு ஒரே ஒரு சாராரை மட்டுமே ஒரே சார்ந்த விஷயங்களை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு இந்த பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அவர்கள் கூட்டணி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பார்த்தோம் அப்படி சொன்னா இந்த மதச்சார்பின்மையை ஒட்டுமொத்தமாக புளிதோண்டி புதைக்கக்கூடிய காரியத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கின்றார்கள் இது ஏதாவது மக்களுடைய வாழ் வாழ்வாதத்தை முன்னேற்றுவதற்கு உதவுமா சனாதனத்தை ஊக்குவிப்பதற்காக மாவட்ட ஒருங்கிணைப்பாளரை மக்கள் வளர்ச்சிக்கு ஏதாவது உதவ போகுதா எந்த விதமான துளியளவு பிரயோஜனமும் கிடையாது பீகாரனுடைய நிலைமை என்னவா இருக்குது கல்வியிலே அந்த மாநிலத்தை சேர்ந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க வேலை வாய்ப்பில் அந்த மாநிலத்தை சேர்ந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க புள்ளி விவரங்களை நாம் எடுத்து பார்த்தோம் மிகப்பெரிய கீழ்நிலையில் தான் இன்றைக்கு அந்த மாநிலத்தை சேர்ந்த மக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க இன்றைக்கு அதிகமான கல்வி வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு மாநிலங்கள் பட்டியல்ல அது மாதிரி அதிகமான இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியல்ல முதல் இடத்துல இருக்கிறத பார்த்தோம் அப்படி சொன்னா உத்தரப்பிரதேசம் இருக்குது இரண்டாவது இடம் பார்த்தேன்னு சொன்னா இந்த பீகார் மாநிலம் தான் இருக்குது இங்கே அதிகமான மக்கள் கல்வி இல்லாமல் இன்றைக்கும் சிரமப்படுறாங்க பாலின அடிப்படையில் இன்றைக்கு பெண்கள் கல்வி என்பது ரொம்ப ரொம்ப குறைந்த விகிதத்துல பீகார் மாநிலத்தில் இருக்கிறத பார்க்குறோம் அந்த மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் கல்வி கற்கக்கூடிய விஷயங்கள்லையும் ஜீரோவாக இருக்கிறாங்க வேலை வாய்ப்பை வந்து அந்த மாநிலங்களில் வந்து உருவாக்கி கொடுக்கணுமா இல்லையா அதிலும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைந்த ஒரு மாநிலமாகத்தான் இந்த பீகார் மாநிலம் இந்த இந்திய நாட்டில் இருக்கிறத பாக்குறோம் இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் ஆசிரியர் வேலைகள் இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஆசிரியர் இல்லாம இருக்குது நிரப்புவதற்கு ஆள் போட வேண்டுமா இல்லையா அது மாதிரி அந்த ஆசிரியர் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள் மட்டுமே லட்சக்கணக்கான அளவுல வந்து இருக்குது என்று உண்மையான புள்ளி விவரங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை பாக்குறோம் மாநிலத்தில எந்த விதமான ஒரு கல்வி முன்னேற்றமும் கிடையாது மக்களுக்கு அதிகமான ஒரு நல்ல ஒரு தரமான கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த முன்னேற்றமும் கிடையாது என்னமோ சொல்றாங்க என்னமோ திட்டங்களை கொண்டு வரோம் சொல்லிட்டு அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது திட்டங்களை கொண்டு வந்து இவர்கள் எத்தனை மக்களுக்கு கல்வியை கொடுத்துருக்கிறாங்க எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க என்ற புள்ளி விவரங்களை இன்றைக்கு வெளியிட சொன்னோம் என்று சொன்னால் அதெல்லாம் இன்றைக்கு வெளியிட முடியாத சூழ்நிலையில தான் இன்றைக்கு இந்த பீகார் மாநிலம் வந்து அதில் பாதாளத்தில் இருக்கிறத பார்க்க மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த உள்கட்டமைப்பு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பதை படுதோல்வி அடைந்த நிலையில தான் இன்றைக்கு அந்த மாநிலம் இருக்கிறத பார்க்க இதனுடைய விளைவு அந்த மாநிலத்தை சேர்ந்த ஏராளமான மக்கள் பொருளாதாரம் இல்லாமல் சாப்பிடுவதற்கு உணவு இல்லாமல் பஞ்ச பராதைகளாக வேற மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து போகிறாங்க ஆண்டு கணக்குகளின்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடந்த காலங்களை விட இப்போது இருக்கிற காலகட்டத்தில் அந்த மாநிலத்திலிருந்து புலம்பெயரக்கூடியவருடைய எண்ணிக்கை சதவீத அடிப்படையில் அப்படியே உயர்ந்து கொண்டே செல்கின்றது அங்கிருந்து தான் வர்றாங்க தமிழ்நாடு கேரளா என்று சொல்லி தென் மாநிலங்களுக்கு வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வர்றாங்க அங்கே இருந்தோன்னு சொன்னா சாப்பிடுவதற்கு உணவு கிடைக்கிறது இல்லை கல்வி இல்லை வேலை வாய்ப்பு இல்லை என்ன பண்ணுவது என்று தெரியாமல் குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டைகளை தூக்கி கொண்டு தென் மாநிலங்களுக்கு இன்றைக்கு படையெடுத்து வரக்கூடிய நிலை இன்றைக்கு இந்த பீகார் மாநிலத்தை சேர்ந்த மக்களுக்கு இருக்குதா இல்லையா எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாடுகளில் பல மாவட்டங்கள் இன்றைக்கு இது மாதிரியான பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இன்றைக்கு வேலைவாய்ப்பு தேடி வரக்கூடிய ஒரு நிலை இருக்கு இப்படி இருக்கிற சூழ்நிலையில தேர்தல் வாக்குறுதியில வந்து இவர்களால் இதை சொல்ல முடியுமா சொன்னா அதற்கு எந்த விதமான தைரியமும் கிடையாது தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லி இருக்கலாம் தானே நாங்க வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு சனாதனத்தை நாங்களும் வந்து தூக்கி பிடிப்போம் சனாதன தர்மத்தை நாங்க வந்து ஊக்குவிப்போம் அப்பெல்லாம் வாயே திறக்கல அப்பெல்லாம் வந்து என்னென்ன வடை சுட முடியுமோ அந்த வடையெல்லாம் எனக்கு சுட்டாச்சு எப்படி நாட்டினுடைய பிரதமர் போற இடங்கள் எல்லாம் இன்றைக்கு வடை சுட்டு கொண்டிருக்கிறாரோ ஆதவர்களுடைய வரிசையில வந்து இன்றைக்கு இவரும் என்ன பண்றாரு வெற்றியட என்பதற்காக வேண்டி பல வடையை சூட்டு அந்த தேர்தல் வெற்றியையும் கூட அதுல ஏராளமான குளர்படிகள் ஏராளமான முறைகேடுகள் அந்த ஆட்சியை வந்து கொள்ளைப்புறப்பாக பிடிப்பதற்காக வேண்டிதான் இன்றைக்கு இந்த எஸ்ஐஆர் வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க என்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு ஊடகங்கள் மூலமாக வெளிவருகின்றது அப்படி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன சொன்னா நாங்க சனாதனத்தை வந்து நாங்கள் ஊக்குவிக்க போறோம் மக்களினுடைய நலன் கருதி ஏதாவது நல்ல திட்டங்களை வந்து

கூட்டணியை வைத்து ஆட்சியை பிடிப்பதற்கு முயலாங்கன்னு சொன்னா மாநிலத்தினுடைய எந்த விதமான உயர்வுக்கும் அவர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் அது மாதிரியான மக்களுக்கு பிரயோஜனமான எந்த திட்டமும் அவர்கள்ட்ட கிடையாது அவர்களுடைய கனவு என்பது மக்களை மீண்டும் இது மாதிரியான மூட திணித்து மீண்டும் சமூகத்திலே வந்து சனாதன தர்மத்தை உருவாக்க வேண்டும் சனாதன அடிப்படையில சமூக கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு கொள்கையாக இருக்குது அதை இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் ஆட்சியை பிடித்த உடனே இன்றைக்கு அதை வந்து ஒரு அறிவிப்பாக சொன்னால் மற்ற மக்கள் இது குறித்து நாம் அதிகம் அதிகமாக விழிப்புணர்வு பெற வேண்டும் யாரெல்லாம் இவர்களோடு வந்து கூட்டணி வைப்பதற்காக வேண்டி துடிக்கின்றார்களோ யாரெல்லாம் கூட்டணி வைக்கின்றார்களோ அவர்களை ஒட்டுமொத்தமாக அரசியலில் இருந்து துடைத்து எரியக்கூடிய ஒரு காரியத்தை மக்கள் தான் கையில் எடுக்க வேண்டும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை பயன்படுத்தி நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்கும் யார் உண்மையிலேயே பாடுபடுகின்றார்களோ அந்த வளர்ச்சியின் மீது யார் அதிகமாக கவனம் செலுத்துகின்றார்களோ அப்படிப்பட்டவர்களை தான் நாம் ஆட்சிக்கு நாம் கொண்டு வர வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சமூகமாக இருக்க வேண்டும் என்பதையும் நம் ஒரு பிரார்த்தனையாக நாம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்கின்றோம் அக்பர் வலைக்கம் அக்பர்